அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். அல்லாஹ் தாலா படைத்த அத்தனை நாட்களுமே சிறந்த நாள் தான். அதில் இந்த வியாழன் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். இந்த நாளில் நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய நிறைய நேரங்கள் நமக்கு கிடைக்குது. இன்னும் பரக்கத்தான வானவர்கள் இறங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம எல்லோருமே ஆஷூரா தினத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்ம எல்லோருமே ஒரு நோன்பாளியாக இருப்போம். நாளை இன்னும் நாளை மறுநாளும் ரெண்டு நாள் நம்ம நோன்பு பிடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் திரும்பவும் நான் சொல்கிறேன். இன்று இரவு எல்லோருமே சஹர் செய்து கொள்ளுங்கள். இந்த ஆஷூரா தினத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் மகத்தான அஞ்சு அமலை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அஞ்சுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. அஞ்சில் ஒன்றை முன்னிட்டு நீங்கள் துவா கேட்டாலே அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். அதுவும் இந்த அஞ்சையுமே சேர்த்து நீங்கள் மும்மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி இதற்கான பதிலை நீங்கள் அடைந்து கொள்வீங்க. அந்த அளவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அஞ்சையுமே செய்யணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதனுடைய பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் அதற்கு கட்டாயம் பலன் உறுதி. கண்டிப்பாக அதனுடைய பலன் மறுமையில் அதிகமாக கிடைக்கும். அதில் கொஞ்சம் கிடைக்கிறதே இந்த உலகத்தில் நம்ம அதிர்ஷ்டசாலியாக வாழ முடியும். நமக்கு தேவையானது எல்லாமே அதில் கிடைச்சிரும். ஏன்னா எந்த ஒரு அமலுமே வீண் போகாது. இன்னும் அல்லாஹாலா நமக்கு கொடுத்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதையும் நம்ம நல்ல முறையில் தான் நம்ம செலவழிக்கணும். அதனால தான் தொடர்ந்து நம்ம இந்தந்த நேரத்தில் இந்தந்த அமலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அடுக்கடுக்காக நம்ம வீடியோக்கள் போட்டு வர்றோம். ஏன்னா அமல்களை விட்டு முஃமின்கள் வெளியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இன்னும் அல்லாஹாலா ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நமக்கு பொக்கிஷமாக தான் கொடுத்துட்ருக்கான். ஏன்னா போன ஜுமாவில் இருந்தவங்க இன்றைக்கு எத்தனையோ பேர் கபருக்கு போயாச்சு. ஆனால் அல்லாஹாலா நமக்கு உயிரை கொடுத்துருக்கான். நமக்கு எப்போ எந்த நேரம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம மரணத்தை நினச்சி தான் கவலைப்படணும். இன்னும் மரணத்தை நினச்சி தான் நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம இன்னும் உயிரோடு இருக்கோம். இன்னும் நிறைய அமல்கள் செய்யறதுக்கு நமக்கு அல்லாஹ் தாலா வாய்ப்பை கொடுத்துட்டு வர்றான்னு சந்தோஷப்படணும். இன்னும் மௌத்தை நினச்சி கவலைப்படும் போது மட்டும்தான் நம்ம சரியாக வாழ்கிறோமா, நம்ம அல்லாஹாலா சொன்ன விதத்தில் வாழ்கிறோமா, மௌத்துக்கு பிறகு அல்லாஹாலா கிட்ட என்ன பதில் சொல்வோம் அப்படிங்கிற பயம் இருக்கும்.
அதனால தான் மௌத்தை நினைக்கும் போது நம்ம சந்தோஷமும் படணும், மௌத்தை நினைக்கும் போது நம்ம கவலையும் படணும். எனவே அல்லாஹ் தாலா நமக்கு பொக்கிஷமாக கொடுத்த இந்த ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். அதில் இது போல மிகச்சிறப்பான அமல்களை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். இன்னும் நம்மளோட மனசில் இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளையும் நமக்கு அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். நல்ல அதிர்ஷ்டசாலியாக வாழ முடியும், இந்த உலகத்தில் மட்டும் இல்லை மறுமையிலையும். எனவே இன்றைய தினம் சொல்ல போகிற அஞ்சு அமலுமே ரொம்ப ஸ்பெஷல். உங்களுக்கு எது இலகுவாக இருக்கோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம். இல்லை அஞ்சையுமே நீங்கள் சேர்த்து செய்கிறீங்க, நான் அதிகமான நன்மையை அடையணும், இந்த வாரத்தில் எனக்கு பெரிய தேவை இருக்குது, இந்த வாரத்தில் எனக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சையுமே செய்யுங்க. கண்டிப்பாக இந்த அஞ்சையும் செய்து பாருங்கள். ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி இதனுடைய பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமல், இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஒரு ஆயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. ஒரே ஒரு தேவைக்காக நான் ஓதினேன், அந்த தேவை இன்று வரை எனக்கு கபூலாகி இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு பெரிய நடக்காத ஒரு விஷயம், இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் இன்னைக்கு வரைக்கும் என் கையில் இருக்குது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, இந்த ஆயத்தினுடைய சக்தி. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ விரும்பினாலும் இந்த ஆயத்து போதுமானது. அது என்ன ஆயத்து அப்படின்னா சூரா தலாக்ல இருக்கக்கூடிய ரெண்டு மூணாவது வசனம். ஒமை எத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜவ் வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் ஒமை யதவக்கலு அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹ் கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏராளமான அர்த்தங்கள் இருக்கு. இது ஒரு துவான்னு கூட சொல்லலாம். அந்த அளவு இதை சிறப்பு மிகுந்த வார்த்தைகள் இடம்பெறுது. இதனுடைய சிறப்பு நம்ம எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு சிறப்பு சொல்லணும் அப்படின்னா, நீண்ட ஆயுளையும் நிறைந்த பெருவாழ்க்கையையும் பெற்றுத்தரக்கூடிய வசனம் அப்படின்னு தான் இதற்கு முதல் வஜீஃபா சொல்லப்படுது. யாருக்கெல்லாம் நீண்ட ஆயுள் வேணுமோ இந்த வசனத்தை ஓதுங்க. யாருடைய குடும்பம் எல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆசைப்படுற முறையில் வாழணுமோ, இன்னும் பிள்ளைகள் செல்வாக்கோட வாழணுமோ இந்த ஆயத்தை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இது துவாக்களை கபூலாக்குறதுல வல்லமை மிகுந்தது. இதை மட்டும் தனியாக நீங்கள் திக்ர் செஞ்சாலே போதுமானது அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் மூன்று முறை ஓதிக்கோங்க. இந்த நாளில் தான் ஓதணுமா, இந்த நேரத்தில் தான் இதை ஓதணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது, ஜுமாவுடைய தினம். அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஜுமாவுக்கு பிறகு ஓதுங்க, இன்னும் ஜுமாவுடைய அசரில் ஓதுங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ ஓதுங்க. இன்று அசருக்கு பிறகு ஓதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூடுதலான சிறப்புகள் கிடைக்கும். எனவே இன்றைய அசரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஜுமாவுடைய அசர் என்பதும் சாதாரணமான நேரம் கிடையாது. அந்த நேரத்தில் பரக்கத்தான வானவர்கள் இறங்குறாங்க, துவா கபூல் ஆகக்கூடிய நேரம் கிடைக்குது.
அந்த நேரத்தில் ஒரு சின்ன அமல் செஞ்சாலுமே அதற்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான கூலிகளை அதிகமாக உங்களுக்கு வழங்குவான். அடுத்தது நம்ம இரண்டாவது பார்க்க போகிறது மிகச்சிறந்த ஒரு துவா. இதை பற்றி ஒரு சிறிய சம்பவம். நபியவர்கள் ஒரு முறை பள்ளிவாசலுக்கு போகும்போது அங்கு ஒரு சஹாபி தொழுதுட்ருக்காங்க. தொழுது முடித்தோடனே இந்த வார்த்தைகளை கொண்டு துவா செஞ்சுட்டு நீண்ட நேரம் தன்னுடைய துவாவை சத்தமிட்டு கேட்டுட்ருக்காங்க. இதை பார்த்த இன்னொரு சஹாபிக்கு ஆச்சரியம், இவர் எதுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி திக்ரு ஓதிட்டு இவர் இந்த அளவுக்கு துவா கேட்குறாரு அப்படின்னு இதை பற்றி நம்ம ரசூல்லாட்ட கேட்கணும் அப்படின்னு போய் ரசூல்லாட்ட கேட்குறாங்க. அப்போது ரசூல்லா சொன்னாங்களாம், யார் இந்த வார்த்தையை மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு அவங்களுடைய துவாவை கேட்குறாங்களோ அது பாவங்கள் மன்னிக்கப்பட கேட்டாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவான், இன்னும் ஏதாவது தேவையை கேட்டாலும் அல்லாஹ் தாலா கொடுத்து விடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. இதை மூன்று முறை ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துவாவை அல்லாஹ் தாலா அங்கீகரிக்கிறான். எனவே இந்த துவாவையும் கட்டாயம் ஓதுங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹு பி அன்னக்கல் வாஹிதுல் அஹது சமதுல்லதி லம் எலித் வலம் யூலத் வலம் யக்குன் லஹு குஃப்வன் அஹத் அன் தக்ஃபிரலி துனூபி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இதில் அல்லாஹ்வினுடைய ஒரு இஸ்மே ஆசம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதை கட்டாயம் மூன்று முறை ஒதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக ஒரு சிறந்த இஸ்திக்ஃபார். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமுர் ரஹ்மானுர் ரஹீமு பதீஉ ஸமாவாதி வல் அர்லி மின் ஜமீஇ ஜுர்மி வலுல்மி வ இஸ்ராஃபி அலா நஃப்சி வ அத்தூபி இலைஹி. இஸ்திக்ஃபார்களுடைய சிறப்பு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சது தான். அதில் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இஸ்திக்ஃபார். ஏன்னா இந்த இஸ்திக்ஃபாரில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது. அல்லாஹ் தாலாவினுடைய இஸ்மே ஆசம் அப்படின்னு அழைக்கக்கூடிய யா ஹய்யு யா கையும் யா அர்ஹமர் ராஹிமீன், இந்த நாலு இஸ்மு இதில் இருக்குது. அதோடு சேர்த்து இன்னும் ஏராளமான பெயர்கள் இருக்குது. இன்னும் நம்முடைய துவாவை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இஸ்திக்ஃபாராக இருக்குது. கட்டாயம் இந்த இஸ்திக்ஃபாரை இன்றைய தினம் மூன்று முறை ஓதிக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த அஞ்சில் எது உங்களுக்கு பிரியமோ ஓதுங்க. இந்த அஞ்சையுமே ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அடுத்தது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு துவா. நம்மள யாராவது சிலர் ஓதினாலே நம்ம எல்லோருடைய துவாவுமே கபூலாகக்கூடிய அளவிற்கான ஒரு துவா. இது ஒரு சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம் தான். ரப்ப நக்ஃபிர் லி வலிவாலிதைய வலில் மஅமினீன யௌம யகூமுல் ஹிசாப். எங்களுடைய ரப்பு தான் மன்னிக்கக்கூடியவன், எங்களை மன்னித்து விடு, எங்களுடைய பெற்றோர்களையும் இன்னும் மாமினான மக்கள் அனைவரையும் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய நாளில் மன்னித்து விடு அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லா மக்களுக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது.
எல்லா மக்களில் நம்ம வந்துருவோம் இல்லையா? நாமும் நம்முடைய குடும்பமும் நம்மை சார்ந்தவர்களும் இன்னும் முஃமின்கள் அனைவருமே வரக்கூடிய துவாவில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா. இதை நம்ம மூன்று முறை ஓதிட்டு அதற்கு பிறகு துவா கேட்டால் அல்லாஹ் மறுப்பானா? ஏன்னா நம்ம மற்றவங்களுக்காக கேட்குறோம், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க மொத்தமாக முஃமின்கள் அனைவருக்காகவும் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக இதனுடைய சிறப்பின் காரணமாக அல்லாஹாலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னிச்சிருவான். இன்னும் கேள்வி எனக்கு கேட்கக்கூடிய நாள்லையும் அல்லாஹாலா நம்மளை மன்னிப்பான். அதன் காரணமாக நம்முடைய துவாவையும் அல்லாஹாலா கபூலாக்கி தருவான். அடுத்தது மிகச்சிறப்பான ஒரு சலவாத். ஏன்னா சலவாத் இல்லாமல் எந்த ஒரு துவாவுமே முடிவுக்கு வராது. நம்ம இன்றைக்கு ஒரு சிறந்த அல்லாஹாலா நமக்கு அனைத்தின் வாசல்களையும், அனைத்து தேவைகளின் வாசல்களையும், அனைத்து ரிசுக்கின் வாசல்களையும் திறந்து வைக்கக்கூடிய ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான செலவாத்து. இந்த செலவாத்திற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரே ஒரு வஜீஃபாவை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது அவசரமாக பணம் தேவையாக இருக்குது, எங்களுக்கு ஒரு அவசியமான தேவை, அது எனக்கு அல்லாஹ் தாலா நேரடியாக கொடுத்தா தான் உண்டு. இன்னும் இதே போல் ஏதாவது தேவைகள், ஏதாவது காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா இது ஐயாயிரம் முறை நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னா, நியத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ நம்ம அதை ஓதி முடிச்சுக்கலாம். அப்படி நம்ம நியத்து வச்சு ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் தாலா பெரிய காரியத்தையும் நமக்கு முடித்து தர்றானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாபி வாலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம். இது அனைத்தின் வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு செலவாத்து. இன்றைக்கு நம்ம ஐந்து விதமான அமல்கள் பார்த்துருக்கோம். ஒன்று, அற்புதமான திருக்குரானுடைய வசனம், துஆ கபூலாகக்கூடிய வசனத்தை பார்த்துருக்கோம். ரெண்டாவது, நபியவர்கள் வியந்து பார்த்த துஆக்கள் கபூலாகும் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு துஆவை பார்த்துருக்கோம். மூன்றாவது, சிறந்த இஸ்திக்ஃபாரை பார்த்துருக்கோம். நாலாவது, அனைத்து மக்களுக்காகவும் துஆக்கள் கேட்கக்கூடிய வகையில் ஒரு துஆவை பார்த்துருக்கோம். அடுத்தது ஐந்தாவது சலவாத்தை பார்த்துருக்கோம். இன்னும் நம்ம இதில் ஓதன அஞ்சுலேயுமே அல்லாஹ்வினுடைய திருநாமங்களும் இருக்குது. துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய அத்தனை அம்சமுமே இதில் இருக்குது. இதை இன்றைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் கட்டாயம் வரக்கூடிய நாட்களில் ஓதுங்க. ஏன்னா வரக்கூடியது நமக்கு ஆஷூரா நாள், மிகச்சிறப்பான நாட்கள் எல்லாமே வருது. அந்த நாளில் இதை நீங்கள் மும்மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இந்த அஞ்சையுமே இன்றைக்கி மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணுறவங்க வருத்தப்படுவீங்க. ஏன்னா அந்தளவு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. இதை ஓதி பாருங்கள். ஓதிய நிமிஷத்துலேருந்து அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்திகளை குவித்து கொண்டே இருப்பான். ஏன்னா ஒரு நல்ல அமல் செய்கிறோம் அப்படின்னா பரக்கத்தும் ரஹமத்தும் அங்கே இறங்கும். கண்டிப்பாக அதன் காரணமாக நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமே நலவாக தான் நடக்கும், தீமைகள் எதுவுமே நடக்காது. அதனால் கண்டிப்பாக நம்ம எல்லோருமே சந்தோஷமாக இருக்கலாம். இந்த அஞ்சையுமே உங்களுக்கு தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இந்த மிகச்சிறப்பான அமலை செய்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாவில் என்ன மறந்துடாதீங்க. ஏன்னா நான் எல்லாருக்காகவும் நான் துவா கேட்டுட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கு கூட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பரக்கத்தான நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு அதிகாலையிலேயே உங்கள் எல்லோருக்காகவும் நான் துவா செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களோட துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. இதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தருவான். எனவே இந்த சிறப்பு மிகுந்த ஐந்து அமல்களையுமே செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.